ஒவ்வொரு வாரமும் மக்களின் ஃபேவரட் சீரியல் எது என்பது அந்த வாரத்தில் வெளியாகும் டிஆர்பி ரேட்டிங்கின் மூலம் கருத்து கணிப்பு நடந்து வருகிறது. அந்த வகையில் இந்த வாரம் எந்த சீரியல்கள் மக்களிடம் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றும் டிஆர்பி ரேட்டிங்கில் எது அதிகமான புள்ளிகளை பெற்றிருக்கிறது என்பதை பத்தியும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதன்படி பாத்தீங்கன்னா kayal serial இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் ஒன்பது புள்ளி இருபத்தி எட்டு புள்ளிகளை பெற்று முதலிடத்தை தக்க வைத்திருக்கிறது. அடுத்தது singapenne serial. இந்த வாரம் singapenne சீரியலானது எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஏழு புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. அடுத்தது marumagal சீரியல். இந்த வாரம் எட்டு புள்ளி நாற்பத்தி எட்டு புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தில் உள்ளது இந்த marumagal சீரியல். அடுத்தது siragadikkum aasai serial. இந்த வாரம் எட்டு புள்ளி நாற்பத்தி ஆறு புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தில் siragadikkum aasai serial உள்ளது. அடுத்தது moondru mudichu serial. இந்த சீரியலானது இந்த வாரம் எட்டு புள்ளி முப்பத்தி ஆறு புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்தை பெற்றிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இனி அடுத்து வரும் ஒவ்வொரு வாரங்களிலும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வந்து முதலிடத்தை பிடித்துவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.